நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வச்சி செஞ்ச எடப்பாடி, வாழ்த்து விட்டு சென்ற பன்னீர்செல்வம், தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிட்டாங்களே கதறும் அதிமுக தொண்டர்கள், ரெண்டாவது பாஜக ஆதரவாளர்கள். யாரு தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிட்டாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதோட எடப்பாடி பழனிசாமி அப்படி என்ன வச்சு செஞ்சாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். யாரை வாழ்த்து விட்டு சென்றார் பன்னீர்செல்வம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நேற்று பட்ஜெட் வெளியாச்சா இல்லையா? அந்த பட்ஜெட்டில் தமிழகம் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆளுமைகளும் அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சாங்களா இல்லையா? அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து என்னங்க பாஜகவுக்கு தமிழகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி இருக்குது போல இருக்குது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் வந்து ஒரே மாதிரியான வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. இப்போ வெளியாக இருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆளுகின்ற மாநிலம் இல்லை பாஜக கூட்டணி ஆளுகின்ற மாநிலங்க, அப்படி இல்லைன்னா வட மாநிலங்கள் இவற்றினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை அவங்களுக்கு ஆதரவான பட்ஜெட் மாதிரி இருக்குது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கான பட்ஜெட் மாதிரி தெரியல. இந்த மாதிரி ஓர வஞ்சனை என்பது பாஜகவுக்கு காழ்ப்புணர்ச்சியை காட்டுற மாதிரி இருக்குது. நிதிநிலை அறிக்கை என்பது வளர்ச்சிக்கானது இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு கூடவே திமுகவையும் வந்து பார்த்தீங்கன்னா வசைப்பாடி இருக்கின்றார். ஏற்கனவே ஒரு முப்பத்தி எட்டு பேர் எம்பிக்களாக வெற்றி பெற்று டெல்லிக்கு போனாங்க. என்னத்தை கொண்டு வந்தாங்க அஞ்சாண்டு காலத்தில்? இப்போ மீண்டும் நாற்பது பேர் பாண்டிச்சேரியுடன் வெற்றி பெற்று போயிருக்கிறாங்க. இப்போ மட்டும் என்ன கொண்டாந்துருவாங்க? எதுவும் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்றது தான் இந்த பட்ஜெட் மூலமாக தெரிகிறது. ஏன்னாங்க நாடாளுமன்ற கூட்டத்தொடரானது ஆரம்பிச்சுதா இல்லைங்களா? அதில் திமுகவுடன் கூட்டணி கட்சிகள்லாம் கலந்துக்கிட்டாங்களா இல்லையா? அவங்க தமிழகத்துக்கு என்ன வேண்டும் என்று சொன்னாங்களா? அழுத்தம் கொடுத்தாங்களா? அதன் மூலமாக தமிழகத்துக்கு ஏதாவது சிறப்பு திட்டங்கள் வந்திருக்குதா இல்லையா? எதுவுமே வரலையே. அதனால பாஜகவிலும் சரி திமுகவிலும் சரி தமிழகத்துக்கு எந்த விதத்திலும் நன்மை கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த பட்ஜெட் தொடர்பாக தனக்கு இருக்கக்கூடிய வருத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்தார். அதுல பெண்களுக்கான திட்டம், கல்விக்கான திட்டம், திறன் மேம்பாட்டு திட்டம், விவசாயிகளுக்கான திட்டம் இப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் தமிழகத்துக்கு என்று சிறப்பு திட்டம் இல்லையே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குறப்பட்டுக்கிட்டாரு. தமிழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அதிகப்படியான ஜிஎஸ்டி கொடுக்குது. அதிகப்படியான ஜிஎஸ்டி கொடுக்கின்ற மாநிலத்துக்கு ஒரு சிறப்பு திட்டம் இருக்கலாமே, இல்லை திமுக அரசாங்கம் கேட்ட நிதியாவது கொடுத்துருக்கலாமே, எதுவுமே கொடுக்கலையே. அதாவது வரியை அதிகமாக வாங்கிக்கிட்டு எல்லாருக்கும் என்ன திட்டம் போகுமோ அதே மாதிரி தமிழகத்துக்கும் திட்டம் வரும்னு சொல்லிட்டு பத்தோடு பதினொன்னாக சேர்த்து விட்டுட்டு ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் வாரி கொடுக்கலாமா? இது வந்து நியாயமா அப்படின்னு பாஜக அரசாங்கத்தை கேள்வி மேல கேள்வி கேட்டு வச்சு செஞ்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இத அதிமுகவினரும் சரி, அதிமுக கூட்டணி கட்சிகளும் சரி, ஏன் திமுக கூட வந்து பாத்தீங்கன்னா வரவேற்றிருக்குது. என்னையா இது, எடுபுடி பழனிசாமி திடீரென பாஜக எதிராக கொதித்து எழுந்திருக்கிறான், பேசக்கூட ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து திமுகவினர் ஒருமையில விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கூடவே எடப்பாடி பழனிசாமி திமுகவினர் கார்னர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க கேட்டீங்கன்னா, ஏன் எடப்பாடி பழனிசாமி உனக்கு பட்ஜெட் வருத்தம் அளிக்குதா? தமிழ்நாட்டினுடைய நலன் காவு கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? அப்படின்னா இந்த பாஜக அரசாங்கத்துக்கு கண்டனத்தை தெரிவிக்கணுமா இல்லையா? உன் வாயிலிருந்து ஒரே ஒரு கண்டனங்கள் வெளி வந்துச்சா? நீ பாஜக துணிச்சலுடன் வந்து எதிர்த்துட்ட அப்படின்னு தம்பட்டம் அடிச்சுக்காத. ஏதோ உன்னுடன் வந்து ரெண்டு மூணு இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குது, அந்த அமை அந்த அமைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தணும், அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டை எதிர்த்து குரல் கொடுக்கிற மாதிரி பேசியிருக்கிற. இந்த பட்ஜெட்டை சமர்ப்பணம் பண்ண நிதி அமைச்சருக்காவது கண்டனத்தை தெரிவிச்சிருக்கணும், இல்லை பொத்தாம் பொதுவாக மத்திய அரசாங்கத்துக்காவது கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கணும், இல்லையா மோடிக்காவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கணும். ஆனால் உன்னுடைய அறிக்கையில உன்னுடைய வருத்தத்தையும் பாஜகவுடைய காழ்ப்புணர்ச்சி மட்டுமே சொல்லியிருக்கிற கண்டி உன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறியா? கிடையாதியா. அங்க ஒரு கொத்து இங்க ஒரு குத்து, அந்த மாதிரி தான் பொத்தாம் பொதுவாக அப்படியே அடிச்சதும் அடிக்காமலையும் அப்படியே கடந்து போற. இனிமே என்ன எங்களை மாதிரி என்ன ஆர்ப்பாட்டம் நடத்த போற? நாங்க பாரு தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி இன்னைக்கு டெல்லியில பார்லிமெண்ட்டுக்கு முன்பாக காந்தி சிலைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தை தொடர போறோம். எடப்பாடி பழனிசாமி உனக்கு துணிச்சல் இருந்தா இந்த பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தி பார்க்கலாம். நீ ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டையா? என்ன பண்ணுவ? இன்னைக்கு மீண்டும் எப்படி தோத்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சிக்காரங்களை கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்ண ஆரம்பிச்சுட்ட. உன்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களும் நம்மளை தப்பா நினைச்சுக்க கூடாது, ரெண்டாவது பாஜகவும் தப்பா நினைச்சுக்க கூடாது. இந்த ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ணி போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு அறிக்கை விட்டுட்டு எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ஓடி போய் ஆலோசனை நடத்துறியா கட்சிக்காரங்கிட்ட? யோ தில் இருந்தா பாஜக எதிராக ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியா பார்க்கலாம். நீ ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் மீது இருபத்தி நான்கு மணி நேரம் அக்கறை கொண்டு இருக்கிற மாதிரி, அவங்களுக்காக அரசியல் செய்யற மாதிரி, ஐயோ பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லையே என்று கவலைப்படுற மாதிரி நீ பாஜகவை கண்டிச்சிருதாக சொல்லாத. நீ வருத்தப்பட்டிருக்கிற, இல்ல பாஜகவுடைய காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிற, அதுல ஒரு அளவுக்கு எங்களுக்கு திருப்தி தான். ஏன்னா ஓட்டு போடல, இவனுக்கு என்னத்துக்கு சிறப்பு திட்டங்களை கொடுக்கணும் அப்படின்ற காழ்ப்புணர்ச்சினால தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்திருப்பதை நீ சொல்லியிருக்கிற. இருந்தாலும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திடு, நீயும் திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளம் முழுவதும் வந்து எடப்பாடி பழனிசாமியை வச்சு செய்கிறாங்க. ஆனால் இதுக்கு மாறாக நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? பாஜக அரசாங்கத்தை தூக்கி பிடிச்சிக்கிறாரே, மனசார வாழ்த்திருக்கிறார். நேற்று தேனி பெரிய குளம் கைலாசப்பட்டியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் அதாவது அதிமுக உரிமை மீட்பு குழுவிடம் வந்து ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. ஆலோசனைக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்தித்திருக்கிறாரு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள். அப்படி சந்தித்திருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டுக்கு எதுவும் சிறப்பு திட்டங்கள் கிடையாது, பத்தோடு பதினொன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பெண்களுக்கான திட்டமாக இருந்தாலும் சரி, கல்விக்கான திட்டமாக இருந்தாலும் சரி, திறன் மேம்பாடாக இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்கான இருந்தாலும் சரி, தொழில் துணையராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, பீகாருக்கு கிடைக்க போகுது, நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஆனால் பீகாருக்கு ஆந்திராவுக்கு சிறப்பாக கொடுத்துருக்காங்களே திட்டம், அந்த மாதிரி நம்மளுக்கு எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு கேட்கின்ற போது நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் முழு பாஜக காரனாகவே மாறி பதிலளித்திருக்கின்றார். என்ன பதிலளிச்சிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாஜக பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை அடுத்த பத்தாண்டு காலத்துக்கு கொண்டு செல்வதற்கான முன்னோடியான பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்ல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது, எல்லா மாநிலத்தையும் ஊக்குவித்திருக்கிறாங்க அப்படின்னும், ரெண்டாவது இந்த பட்ஜெட்டை நாங்கள் பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஆந்திரா பீகாரை பற்றி கேட்குறாங்க. அடா, அது சில காரணங்கள் அடிப்படையில் நிதி ஒதுக்கியிருக்காங்க, எந்த மாநிலத்தையும் பாகுபாடாக மத்திய அரசாங்கம் பார்க்கல அப்படின்னு அடிச்சிட்டாரு. இல்லை வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ள தடுப்பு பணிகளுக்காக உத்தராகண்ட், இமாச்சல பிரதேச, அசாம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிதியை அள்ளி கொடுத்துருக்காங்க. பீகாருக்கு சிறப்பு திட்டத்துடன் சேர்ந்து வெள்ள தடுப்பு பணிகளுக்காக பதினோராயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, ஒரிசா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ள தடுப்பு பணிகளுக்காக முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கேட்டாங்க, அதுக்கு மத்திய அரசாங்கம் பணம் ஒதுக்கலையே அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து குழுவானது ஆய்வு செய்யும். அப்படி ஆய்வு செய்து விட்டு அந்த ஆய்வினுடைய அறிக்கை பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதியை ஒதுக்குவாங்க. அதன் அடிப்படையில் தான் வட மாநிலங்களுக்காக இருந்தாலும் சரி, பீகார்களுக்காக இருந்தாலும் சரி, அசாமு ஒரிசாக இருந்தாலும் சரி நிதியை ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அப்படி தான் நிதி ஒதுக்கியிருக்காங்க, எந்த பாகுபாடும் கிடையாது. இது சூப்பரான பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த இடத்திலும் குறை காண முடியாத ஒரு பட்ஜெட்டு அப்படின்னு நம்ம மோடி அரசாங்கம் தந்த பட்ஜெட்டை வாழ்த்தி விட்டு சென்றிருக்கின்றார். இப்போ அதிமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அம்மா பொறுத்த வரைக்கும் லேடியா மோடியா கேட்டாங்களா இல்லையா? அரசாங்கத்தில் மோடி அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டினாங்களா இல்லையா? அவங்கள விடவா மோடி இடத்துல நட்பா இருக்கக்கூடியவங்க மோடி பதவி ஏற்கின்ற பொழுது இங்கிருந்து ஜெயலலிதா போனாங்களா இல்லையா? இங்க ஜெயலலிதா பதவியேற்புக்கு மோடி அவர்கள் வந்தாங்களா இல்லையா? ஒரு பிரதமர் ஒரு முதலமைச்சர் வீட்டில் போய் சந்திச்சார்னா அது ஜெயலலிதாவுடைய வீட்டில் தானே, வேற யாரையாவது போய் சந்திச்சுக்கிறாரா? அப்படி இருக்குது அவங்களுடைய நட்பு. அப்ப கூட தவறு தவறுனா சொன்னாங்க, ரைட்னா ரைட்னு சொன்னாங்க. ஆனா இந்த பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ புறக்கணிப்பு இருக்கின்ற போது கூட பாஜகவை தூக்கி பிடிச்சி நிறுத்துறாரு. ஐயா நல்லா என்னயா மனுஷன் இவனா வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய வாரிசு, இவன் பின்னாடியா வந்து பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமூகமானது பின்னாடி திரளுது. முக்குலத்தோர் சமூகமே தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, இவன் அதிமுகவை அழிப்பதற்காக பிஜேபியால் முன்னிறுத்தப்படுகின்ற ஸ்லீப்பர் செல்லு, இவனை ஒருபோதும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் வந்து பன்னீர்செல்வத்துக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாங்க. இவன் அதிமுக கிடையாது, இனி நம்பாதீங்க அப்படின்னுட்டு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவா இல்லை பாஜகவா?
எனக்கு தெரிந்து பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு நம்பிக்கையுடன் இருந்துட்டாருன்னா கடைசி வரைக்கும் நம்பிக்கை இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள். நம்ம எடப்பாடி பழனிசாமி மாதிரி கிடையாது. திடீர்னு மோடி பக்கத்துலையும் உட்காருவார், பிறகு மோடியை தூக்கி எறிவார், அண்ணாமலையை புகழ்வார், துண்டு போடுவார், பிறகு அண்ணாமலையை எதிர்த்து பேசுவார். இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிற ஆள் பன்னீர்செல்வம் கிடையாது. ஒருத்தரை ஆதரிக்கிறாரு, ஒருத்தர் மீது நம்பிக்கை வச்சுட்டாரு, ஒருத்தருக்கு விசுவாசமாக இருக்காருன்னா கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆள் பாவரியா. ஒன்றும் இல்லை, ராமநாதபுரம் தொகுதியில் தோற்று போட்டாருங்க. அப்படி தோத்துட்ட பிறகு மக்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்கிறார். என்னங்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் தோத்து போட்டீங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது பன்னீர்செல்வம் சொல்லுவார், நான் தோக்கலைங்க, மோடியால் முன்னிறுத்தப்பட்ட எத்தனையோ வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சாங்க, ஆனால் தோல்வியடைஞ்ச வேட்பாளர்லேயே எனக்கு தான் அதிகமான வாக்கு கிடைச்சிருக்குது, அந்த விதத்தில் நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாக்குகளை பொறுத்த வரைக்கும் மோடியினுடைய பத்தாண்டு கால சாதனைக்கு கிடைத்த ஓட்டு இது, மோடி அவர்களுக்கு கிடைத்த ஓட்டு அப்படிங்கிறார். பன்னீர்செல்வத்துக்கு எனக்கு கிடைச்ச ஓட்டுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ரெண்டாவது ஜெயலலிதா புரட்சி தலைவருடைய ஆட்சிக்கு கிடைத்த வாக்குன்னு கூட சொன்னால் பரவாயில்ல, மோடிக்கு கிடைத்த வாக்கு என்னத்த சொல்றது? மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்பதற்காக எனக்கு போட்ட ஓட்டு அப்படின்னு சொன்னார். அது மட்டுமல்ல, எப்போதும் சரி பாஜக மீது நம்பிக்கை வைத்து விட்டால் விசுவாசம் காட்டிட்டார்னா கடைசி வரைக்கும் காட்டுவார் என்பதுக்கு இந்த வீடியோ தான் அத்தாட்சி. என்னப்பா இவர் தான் அரசியலே கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இவர் அரசியலே இல்லை என்றாலும் கூட மோடி கிட்ட பேசக்கூடிய ஆள் தான், அமித்ஷா கிட்ட பேசக்கூடிய ஆள் தான். இவர் தான் ஒரு காலத்தில் திமுகவை காப்பாற்றிக்கிட்டு இருந்ததாக சொல்லுவாங்க. துணை குடியரசுத் தலைவராக இருந்துக்கிட்டு முதல் முதலாக ஆர்எஸ்எஸ்னுடைய காரியதரிசியாக இருந்த இந்த வெங்கையா நாயுடு அவர்கள் தான் கலைஞருடைய சிலையே திறந்து வச்சார். திமுகவினுடைய பல நல திட்டங்களையும் இந்த வெங்கையா நாயுடு அவர்கள் தான் தொடங்கி வச்சார். ஆட்சிக்கு வந்த பிறகு கூட, ஆட்சி இல்லாத பொழுது குடும்ப விழாக்கள் இருந்து பல்வேறுபட்ட அதிமுக எதிரான போராட்டங்கள் வரைக்கும் கூட நின்று முட்டி கொடுத்தவர். திமுகவை பாஜகவிடமிருந்து காப்பாற்றினது இந்த வெங்கையா நாயுடு அவர்கள் தான். அதனால பாஜக இடத்துல இவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு என்னன்னு தெரியும் பன்னீர்செல்வத்துக்கு. அதனால தான் அவர் காலில் விழுந்தே கும்பிட்றாரு. இப்படி ஜெயலலிதா காலில் விழுந்து கூட கும்பிட்டுருப்பாரு எனக்கு தெரியாது. ஆனால் வெங்கையா நாயுடு அவர்கள் காலில் விழுந்து கும்பிட்றார். இவரெல்லாம் வந்து அம்மாவுடைய வாரிசா? மொத்தத்தில் நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக விசுவாசியாக மாறிட்டார். கடைசி வரைக்கும் அந்த கொள்கையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விலகவே இல்லை. அதனால தான் பாஜகவுடைய பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்துறாரு. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய பட்ஜெட்டை விமர்சனம் பண்ணிட்டு அவர் கட்சிக்காரங்களுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனைக்கு போயிட்டாரு. என்னப்பா தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னி அது என்னன்னு கேட்கின்ற பொழுது, இப்போ பாஜகவுக்கு விசுவாசமாக இருந்ததுனால ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களிடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு பெரிய ஆப்பு. பாஜக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பன்னீர்செல்வத்தை காப்பாற்றுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பன்னீர்செல்வம் அரசியல் புரசலாக அதிமுக உரிமை மீட்பு இயக்கம் என்றே வச்சிருக்கிறாரு. அப்போ பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி நிற்க வேண்டியவங்க அதிமுக தொண்டர்கள் தான். ஆனால் இன்னைக்கு அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லைன்னு எதிர்த்து குரல் கொடுக்கின்ற போது இன்னைக்கு அந்த பட்ஜெட்டை புகழ்ந்து தள்ளி இருப்பது பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக தொண்டர்களிடத்துல இன்னைக்கு தன்னுடைய செல்வாக்கை இழந்து தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்டாரு. சரி, அப்போ எடப்பாடி பழனிசாமி நான் பாருங்க, பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டலாம். ஆனால் பாஜக இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறார். என்ன காழ்ப்புணர்ச்சி? ஓட்டு போடல என்ற காழ்ப்புணர்ச்சியா? அதனால பாஜக பழி வாங்குதா அப்படின்ற கேள்வி எழுமா இல்லையா? அதனால பாஜகவை எதிர்க்கலாம், ஆனால் எதிர்கட்சியாக இருந்து திமுக எதிர்த்த மாதிரி ஒரே முட்டா எதிர்த்திருக்கணும் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இந்த மாதிரி தொடர் தோல்விக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான செயல்முறையும் அணுகுமுறையும் அவர் எடுத்த நிலைப்பாடு தான் காரணம் அப்படின்னு டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையானது நினைக்குது. இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிராக பேசிட்டு வராரு. ஸோ ஒட்டு மொத்தமாக தோத்ததுக்கு நீ தாண்டா எடப்பாடி பழனிசாமி காரணமே, உனக்கு வைக்கிறேன்டா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கினான்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமியை யாராலும் காப்பாற்ற முடியாது. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட சேர்ந்து கூட எப்படியாவது மேலே ஏறி வந்துருவார், பாஜக காரனை அடையாளப்பட்டுக்கிட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மத்தியிலேருந்து ஆப்பு வச்சாங்கன்னா அதே செந்தில் பாலாஜியாக, அதே அரவிந்த் கெஜ்ரிவாலாக, அதே சிபி சோரனாக, அதே சந்திரசேகராக வந்து பார்த்தீங்கன்னா உருவெடுத்து அரசியல் கட்சியும் இழந்து அவரும் காணாமல் போயிடுவார். அதனால் பாஜகவை எதிர்ப்பதில் கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லு அப்படின்னு வந்து பாஜக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியினுடைய ட்விட்டுக்கு கீழே கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. பாஜக எதிர்த்தனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு, அதிமுக குரலுக்கு எதிராக செயல்படுகின்ற பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக தொண்டர்கள் மூலமாக பன்னீர்செல்வத்துக்கு ஆப்பு. இப்படி யாருடைய ஆப்பு பெருசாக இருந்து யார் அரசியல் களத்திலிருந்து அகல போகிறாங்கன்னு தெரியல. எல்லாவற்றையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பட்ஜெட் எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் கருத்தில் சொல்லுங்கள். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்துக்கென்று சிறப்பு திட்டம் இல்லாத பொழுது தமிழகத்தில் வரி மட்டும் இவ்வளோ கலெக்ஷன் பண்ணால் அது நியாயமானதா? வரி அதிகமாக கட்டுகின்ற போது அதை ஊக்குவிக்கும் விதமாக ஏதாவது சிறப்பு திட்டம் கொடுத்துருக்கணும் வேணும். ஆனால் கொடுக்காதது உண்மையாகவே ஏமாற்றம் தான். அடுத்த பட்ஜெட்டில் எதிர்பார்க்கலாம். என்னங்க? நன்றி நண்பர்கள்.